பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வல் ஆக்கிபத்தில் முத்தகீன். என் அன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக என்று கூறிக்கொண்டு இன்று ஒரு இறை வசனம், குர்ஆனை உள்ளத்திலே குடியேற்ற வாருங்கள் என்ற தலைப்பிலே ஒரு சில வசனங்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டு வருகிறேன். அந்த வகையிலே இன்று நான் ஒரு வசனத்தை பகிர வேண்டும் என்று நினைக்கின்றேன். அந்த அந்த வசனம் இந்த வசனத்தை நன்றாக நீங்கள் அதன் பொருளை நன்றாக ஆராய்ந்து பாருங்கள். ஏதாவது உங்களுக்கு புலப்படுகிறதா என்பதை எனக்கு கமெண்ட் பாக்ஸிலே தெரிவியுங்கள். அதாவது இங்கே ஒரு இருபத்தி எட்டாவது அத்தியாயத்திலே ஐம்பத்தி ஒன்பதாவது வசனமாக இது வருகிறது. என்னவென்றால், உம்முடைய ரப்பு எந்த ஊரையும் அவற்றின் தலைநகருக்கு ஒரு தூதரை அனுப்பி அவர்களுக்கு நம்முடைய வசனங்களை அவர் ஓதி காண்பிக்கும் வரை அழிப்பவனாக இல்லை. மேலும் எவ்வூர் எவ்வூர்களையும் அவற்றில் உள்ளவர்கள் அநியாயம் செய்துவிடுபவராக இருந்த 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 என்று நாம் அழிப்பவர்களாக இல்லை என்பதாக அல்லாஹ் கூறுகிறார். அதாவது வமா கொன்ன முஹலிக்கல் குரா இல்லா வஹலு வாலிமூன் என்று அல்லாஹ் கூறுகிறார். அதன் பொருள் இதுதான். எந்த ஊரையும் அவற்றிலுள்ள அநிய அவற்றில் உள்ளவர்கள் அநியாயம் செய்துவிடுபவராக இருந்த என்று நாம் அழிப்பவராக இல்லை என்று கூறுகிறார். ஒரு சில ஒரு சில இடங்களுக்கு ஒரு சில இயற்கை சீற்றத்தினால் ஒரு சில பிரச்சனைகள், மரணங்கள் சம்பவிக்கின்றன. மிகவும் பொருள் சேதம் ஊரில் உள்ளவர்களுக்கு மிகவும் சேதத்தை விளைவிக்கிறது இந்த இயற்கை சீற்றம். அந்த வகையில் ஒரு சில இடத்துல ஒரு நகர ஒரு நகரத்தையே ஒரு ஊரையே அழித்து விடுகிறது. அந்த வகையிலே அல்லாஹ் இங்கே இவ்வாறு கூறுகிறான், எந்த ஊரையும் நாம் அழிப்பவனாக இல்லை, அங்குள்ளவர்கள் அநியாயம் செய்தாலே என்று. அதனால் அநியாயம் செய்வதை தவிர்த்திட வேண்டும். எனவே தான் பெருமா அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் நன்மையை ஏவி தீமையை தடுங்கள் என்று கூறுகிறார்கள். ஒரு ஒரு முறை ஒரு ஒரு ஹதீஸிலே இவ்வாறு வருகிறது. அல்லாஹ் மலக்குமார்களுக்கு க கட்டளையிடுகிறான். அதாவது ஒரு ஒரு குறிப்பிட்ட ஊரை குறிப்பிட்டு அங்குள்ள ஊரை நீங்கள் அழைத்து வாருங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். அங்கே அந்த மலக்குமார் மார்கள் அங்கு சென்று பார்த்த பொழுது அங்குள்ள ஒருவர் மிகவும் பரிசுத்த பயபக்தியுடன் இருந்து கொண்டு வருகிறார். அவர் நோன்பை விடுவதில்லை, தொழுகை விடுவதில்லை, ஜக்காத்தை விடுவதில்லை, எல்லாவற்றையும் மிகச் சரியான முறையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியவாறு செய்து கொண்டு வருகிறார். அதே போல் அல்லாஹ்வுடைய கட்டளையும் மீறி அவர் எதையும் செய்வதில்லை. அப்படி மிகவும் நல்ல நல்ல ஒரு பயபக்தியோடு இருந்து வருகிறார். அந்த ஊரை அழிக்க சொல்லும்போது அந்த மலக்குக்கு அந்த ஊரை அழிக்க மனம் வரவில்லை. திரும்பவும் அல்லாஹ்விடம் சென்று, இப்படிப்பட்டவர் இங்கே வசித்து வருகிறார், அந்த நிலையிலே அந்த ஊரை அழிக்க வேண்டுமா என்று கேட்கும் பொழுது, அவர் இருக்கும் பொழுது அந்த நிலையிலே அந்த ஊரை அழித்து விட்டுவார் என்று கட்டளை பிறப்பிக்கிறார். அப்பொழுது அங்கே சென்ற மலக்குகள் அல்லாஹ் அல்லாஹ் சொல்லியவாறு அந்த ஊரை முற்றிலுமாக அழித்து விடுகிறார். அப்பொழுது அந்த ஊரில் உள்ள நல்லவர் கெட்டவர், முக்கியமாக அந்த குறிப்பிடப்பட்ட பெரியவர், பயபக்தியோடு இருந்தவர், அவரும் அழிந்து விட்டார். இது அப்பொழுது பிறகு அல்லாஹ் கூறுகிறார், மலக்குமார்கள் கூறுகிறார், அவர் எல்லா விதத்திலும் எல்லாவற்றையும் செய்தால் சுயநலமாக செய்தார், பிறருக்கு எடுத்து கூறவில்லை, நன்மை ஏவவில்லை, தீமை தடுக்கவில்லை. அங்கே தீமைகள் அதிகரித்து விட்டன. எனவேதான் அவர் அவர் அதற்காக எது பெரிதும் அவர் என்ன செய்யவில்லை, வெறுப்பு கொள்ளவில்லை, எந்த ஒரு நன்மையும் மக்களுக்கு ஏவவில்லை. அவர் மட்டும் நன்மை செய்து கொண்டார். அவருக்குரிய நன்மை இங்கே கிடைத்துவிடும். இருந்தாலும் அவர் அவ்வாறு செய்யாதனால் அந்த ஊரே ஒட்டுமொத்தமாக அழிக்கப்பட்டு விட்டது. அப்படித்தான் ஒரு சில ஊர்கள் அழி அழிக்கப்பட்டால் இப்படிப்பட்ட நிலை ஏற்படும். எனவேதான் நன்மை ஏவ வேண்டியிருக்கிறது, தீமையை தடுக்க வேண்டியிருக்கிறது. எனவே நன்மை ஏவுங்கள், தீமை தடுங்கள். அல் இல்லை என்றால் இது போன்ற ஊர்கள் அழிக்கப்பட்டுவிடும். எனவே அந்த அந்த ஊரிலே அநியாயக்காரர்கள் அழி அதிகரித்து விட்டார்கள் என்று நாம் நினைத்து கொள்ள வேண்டும். எனவே இதை மனதில் வைத்துக்கொண்டு, இந்த வசனத்தையும் இறை வசனத்தையும் மனதில் வைத்துக்கொண்டு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? நன்மை ஏவுங்கள், தீமை தடுங்கள் முடிந்த அளவு. அவ்வாறு செய்யும் பொழுதுதான் நீங்களும் தப்பித்துக் கொள்ளலாம். ஒருவேளை அவர்கள் கேட்கவில்லை என்றால் உங்களுக்கு சோனம் கிடைக்கும். நீங்கள் என்ன செய்ய, அதாவது நீங்கள் நன்மை ஏவி தீமை த தடுக்க முயற்சித்தும் உங்களுக்கு அது அது அவ நீங்கள் உங்கள் உங்கள் சொற்களை அவர்கள் ஏற்கவில்லை என்றால் நீங்களும் அழிய அழிய வேண்டிதான் வரும். இருப்பினும் உங்களுக்கு சுகமான சொர்க்கம் கிடைத்துவிடும். ஆனால் அவர்களுக்கெல்லாம் மிகவும் நரக நரகவாதியாக ஆகிவிடுவார்கள். எனவே தான் சமீபத்திலே ஒரு சில ஊர்கள் அழிக்கப்பட்டு விட்டன. இயற்கை சீற்றம் என்று சொல்லும் பொழுது இதை நினைவுக்கு வருகிறது. வமா குன்ன மஹலிக்கல் குரா இல்லா வஹலு ஸாலிமூன். எனவே அநியாயக்காரர்கள் இப்பொழுது பார்க்கிறோம், அநியாயக்காரர்கள் அதிகரித்து கொண்டுதான் வருகிறார்கள். நல்லவர்கள் போல் நடிக்கும் கெட்டவர்கள் தான் இந்த காலத்தில் அதிகமாக இருக்கிறார்கள். அதுவும் தலைவர்களே இவ்வாறு நல்லவர்கள் போல் கெட்ட நல்லவர்கள் நடிக்கிறார்கள். கெட்டவர்களாக இருந்து கொண்டு வெளியே தெரியாமல் நல்லவர்கள் என்ற போரை போர்த்தி கொண்டு நடிப்பிலே கை தேர்ந்தவர்களாக இருக்கிறார். இவர்களுக்கெல்லாம் சாதாரணமாக மரணம் சம்பவித்து விடாது. அப்படியே அவர்கள் அவர்கள் மரணம் அடைந்தாலும் அங்கே நரகத்தில் என்றென்றும் நிலைத்திருப்பார்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த வசனத்தை நீங்கள் மட்டுமல்ல உங்கள் குடும்பத்திலும் பகிர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.